நாம் வந்து அன்னைக்கு கிடச்சது கடைஞ்சது வந்து செம்புளிச்சை. இது வந்து பச்சை புளிச்சை. இதான் இது அந்த நாளையிலேருந்து இதுதான் நாட்டு புளிச்சை. இது காய் இப்படித்தான் இருக்கு, பூவு இப்படித்தான் இருக்கு. இது விட்டா இன்னும் உயரமாக வரும், கொடி கொடியாக காய் ஆகும். இது வந்து கட்டில் கவுரு செய்யலாம். இது காஞ்ச மறுபடியும் இந்த விதையை காய வச்சு அரைச்சி மாவா பேஜி கூட சாப்பிடலாம். அவ்வளோ அற்புதமாக இருக்குது இந்த புளிச்ச விதையோட மாவு. புளிச்ச நக்கடி பறிக்கிறேன். இந்த புளிச்ச நக்கடிக்கு கூட போடுறது பண்ணை. இந்த பண்ணை வந்து வாழ வாழா இருக்கு. இது வந்து கொஞ்சம் செ செவ செவன்னு இருக்கும் பாரு. இது ஒரு விதம், இது ஒரு விதம், ரெண்டு விதமான பண்ணை தான். இது வேறு செவ செவன்னு இருக்குது பாரு, கொஞ்சம் இலை பரவலமாக இருக்கு. அது அந்த இலை வந்து வாழ வாழா இருக்கு. அது கூட பண்ணையும் போட்டுக்கணும். இந்த புளிச்ச நக்கரிக்கு தா கொஞ்சோண்டு தும்ப நக்கரி போட்டுக்கலாம். சும்மா கொஞ்சம் ஒரு புடிச்சு புடி போட்டுக்கலாம், நல்லா இருக்கு. கீரை பொறிச்சிட்டு வந்துட்டேன். நான் சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். இந்த புளிச்ச நக்கரிக்கு நான் கடலக்கொட்டை வறுத்து எடுத்துக்கிறேன். ஆ ஒரு ஒண்டு கேஜி கடலக்கொட்டை. ஆ இதை வறுத்து எடுத்துக்கணும். கடலக்கொட்டை இப்படி வெடிக்கணும். இந்த கீரைக்கு மூணு மிளகாய், தா ஒரு மூணு தா கொத்தமல்லி, தா மூணு கொத்து கருவேப்பிலை, தா மூணு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா கருவாத வறுக்கணும். ஒரு கூணு சீரகம். தா மிளகாய் ஏறுபட்டு போச்சு, எடுத்து கொட்டிக்கலாம். தா மொறு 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 மொறுன்னு ஆகிடுச்சு பாரு. சீரகமும் பொரிஞ்சிக்கிடுச்சு.
கீரைக்கு இதான் உர வைக்கிறேன். நான் சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். நான் சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். ஒரு டம்ளர் தண்ணி உல காயிட்டு உல காஞ்சி போச்சு. தண்ணி கொதிக்குது பாரு. கீரை போடுறேன். நான் கீரை கட்டலாம். கொட்டி மூடி வைக்கலாம். இன்னும் சத்து வேக வேணும். ஆ வெந்து போச்சு பாரு. சரி, கடலக்கொட்டையும் பொடி பண்ணிக்கலாம். ஆ கடலக்கொட்டை பொடி மஞ்சு போச்சு. இதை வலிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் பரு பருன்னு எடுக்கலாம். ஆ பொடி ஆயிடுச்சு. இந்த கீரைக்கு அரை கப்பு வெங்காயம், பச்சை வெங்காயம் போட வேணும். ஆ ஆ கொட்டிக்கிறேன். வெள்ளை வெங்காயம் பூண்டு ஆறு பல்லு இதை கொட்டிக்கலாம். உப்பு ஒரு கூணு இடித்து வச்ச கடலக்கொட்டை பொடி கொட்டிக்கலாம். இந்த நான் பொண்ணுங்க ஆணுங்கெல்லாம் டிவி பார்க்குறீங்க, அப்படியே முழு காட்டை கடைஞ்சி வலிச்சு வச்சுக்க வேண்டியதுதான். இது தண்ணி ஊற்றக்கூடாது. கம்ப்யூட்டர் பார்க்குறீங்க, இதெல்லாம் இந்த கீரையை நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு வந்தால் கண் பார்வை நல்லா கிடைக்கும். கண்ணு பிரச்சனை வராது. தண்ணி இருத்துக்கிட்டா சத்தெல்லாம் போயிடும். அதுக்கு தக்கன தண்ணி அப்படியே முழு காட்டு இருக்கு. ரெண்டு நாளைக்கு இருந்தாலும் இருக்கலாம், எட்டு நாளைக்கு வச்சிருந்தாலும் வச்சிருக்கலாம். ஏதோ வெங்காயம் பெருசு பெருசாக இருக்குதுன்னு நினைக்க வந்தாங்க. இப்படித்தான் இருக்க வேணும். பச்சை வெங்காயம் பச்சையே கடிச்சு குடிச்சிக்கலாம். சாப்பாட்டுக்கு போட்டு தின்னுக்கலாம். தயிரால கஞ்சி குடிச்சிங்கனாலும் கொஞ்சம் போட்டு கடிச்சு குடிச்சிக்கலாம். பச்சை பு புளிச்சு கடைஞ்சி எடுத்தாச்சு. வாங்க சாப்பிடலாம்.
இந்த கீரையை அடிக்கடி சாப்பிடுங்க. நல்ல பசி எடுக்கு, நல்ல வலுவை கொடுக்கும். இரும்பு சத்து இதில் அதிகம். இப்போ கீரையை கடைஞ்சி காட்டிக்கிறேன். நாளைக்கு காயாக பொரிச்சு அதையும் வந்து மாவு பேஞ்சு காட்டுறேன். புளிச்ச விதை மாவு பேஞ்சு காட்டுறேன். அது கொஞ்சம் நாளாகும். இந்த கீரை அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இது அவசியம் அடிக்கடி கடைஞ்சி சாப்பிடுங்க. சூப்பராக இருக்குது.